40 வயசாயிருச்சு, இடமே பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு நான் படுற கஷ்டத்தை போக போக நீங்க பார்க்கத்தானே போறீங்க. இன்னும் இருக்கு இளைஞர்களே, அடுத்த வருஷம் நாடகத்துக்கு இளைஞர்களா வாங்க, இல்லாட்டா அடுத்த வருஷம் 4 பாட்டு கிரிக்கெட் ஆடுவேன், நீங்க கஷ்டப்பட வேண்டியிருக்கும். வணக்கம். உடம்பே ஜிம் பாடியே கேச்சு, அம்மன் நிலைக்கு பிரயோஜனம் இல்ல. அம்சவரையும் பேருக்கு ஏற்ற மாதிரி அம்சமா தான் இருக்கா. என்ன பண்ண, ஒண்ணும் செய்ய முடியலையா? புக்ல ஏதோ லேகியம், இந்த லேகியத்தை படிச்சு இதை இடிச்சு அவளை ஒரு வழி பண்ணிட வேண்டியதான். முருங்கை இலை பூவை எடுத்து உரலில் போடவும். முருங்கை இலை பூவு, முருங்கை கொட்டை, முருங்கை விதலா, முருங்கை விதையை போட்டு மாங்கு மாங்கு என்று இடிக்கவும். என்ன மாப்பிள பூனையை போட்டு இடிக்கிறீங்களா?
மாமா இது சரிப்பட்டு வராது, கண்டிப்பா சொல்றேன், இது சரிப்பட்டு வராது.
என்னடா கண்ணாடி, என்னடா சரிப்பட்டு வராது?
இது சரிப்பட்டு வராது மாமா.
அடே என்னடா சொல்றியா? நீயும் உன் அக்காவும் சேர்ந்து சரிப்பட்டு வராது சரிப்பட்டு வராது சொல்லிக்கிற. நான் எதுக்குடா சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்கடா.
அட கொடுமை, என் அக்காவோட வாழ்க்கையே இப்படி வீணா போச்சு.
ஏய் இப்ப ஒழுங்கா புரியுற மாதிரி சொல்ல, காலையில காத்துல விஷத்தை கலந்து திறந்து உன்னை கொன்னே போடுவேன் பாத்துக்கோ.
எதுக்குமே லாய்க்கு இல்லாதவரு முத முதல்ல கொலாரம் ஆக போறாரோ. வயசான காலத்துல ஒரு மூலையில முடங்கி கிடக்கணும், அதை விட்டுட்டு கண்ட கண்ட காவாரி பையில கூட சேர்ந்து கண்ட கண்ட புக்கை வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுவும் ஒரு வயசு பையன் இருக்க வீட்டுல. இதெல்லாம் நியாயமா மாமா?
மாப்பு ரொம்ப பெறாதீங்க மாப்பு. இந்த புக்கு உங்க ரூம்ல தான் இருந்தது. நீங்க இந்த புக்கை படிச்சு கள்ள பையங்களை புள்ள வம்பாக்கிட்டு இருக்கீங்க நினைக்க. இருங்க, உன் அக்கா வரையும் சொல்லி உன்னை வெளியில பத்தி விட்டுறேன்.
மாமா மாமா நல்லா இருப்பே மாமா. வேலை வெட்டிக்கே போட்டாலும் காய வயிற்றுக்காக கஞ்சி குடிச்சிட்டு இருக்கேன். அதை மண்ணள்ளி போட்டாதீங்க மாமா, உங்க காலில் வேணா.
அந்த மரியாதை இருக்கட்டும். முத பெரிய சின்ன வந்து பார்த்து பேசுடா.
இந்த மரியாதை போதுமா மாமா?
பரவாயில்லையே, நம்ம கொஞ்சம் பயிர் தானே. இன்னும் மரியாதை வேணும்டா, இன்னும் வேணும்டா.
இந்த மரியாதை போதுமா மாமா?
போதும் போதும்.
பல்பு எல்லாம் பீஸ் போய் கிடக்கு, நம்ம வந்து அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இது பல்பு பீஸ் ஆச்சு.
என்னங்க என்னங்க,
சொல்லுமா சொல்லுமா.
இது என்ன தெரியுமா?
ஏண்டி மூடி வச்சிருக்க, எப்படின்னு தெரியும்? திறந்தா தானே தெரியும்.
திறந்து காட்டினாலும் இது லேகியம் லேகியம் தான்.
லேகியமா? என்னடி லேகியம் இது?
ஆமா, என்ன லேகியம் சொன்னாதான் 6 வேளை அப்படியே உள்ள எடுத்து கொட்டிக்குவியோ?
அடியே டானிக்கா இருந்தாலும் சரி மாத்திரையா இருந்தாலும் சரி 3 வேளை தானே திங்கணும். நீ என்னடி 6 வேளை திங்க சொல்லுற?
20 வயசு பையனுக்கு 3 வேளை, உனக்கு தான் 40 வயசாச்சு. 6 வேளை கணக்கு போட்டு வர இல்ல, கணக்கு கரெக்டா வரும்.
என்ன என்னதாண்டி பண்ண போற? இந்த பாடிய டெட் பாடி ஆக்கினாதான் விடுவியோ?
வந்தா மலை, இல்லனா பாரு இது.
போற உன் மசுர்லடி, ஏன் உசுறு பேரக்கூடாதுடி.
அதான் அப்பவே சொல்லிட்டேயா, வந்தா மலை இல்லனா இதுதான்.
காலம் தாமதிச்சு கல்யாணம் பண்ணது ரொம்ப தப்பா போச்சு.
அண்ணா
எப்பா நல்ல வேலை சேகரு வந்தப்பா, நந்தி மாதிரி வந்து இந்த சோழியை முடிச்சுப்பா உங்களுக்கு.
என்னென்ன சொல்றீங்க?
சரி சரி சின்ன பையன், உனக்கு ஒண்ணும் தெரியாது. என்ன விஷயம் வந்த? அம்சவல்லி நீ உள்ள போமா.
இல்லையா?
போமா உள்ள.
அண்ணே, இந்த மாசம் வாடகை இன்னும் 2 நாள்ல கொடுத்துட்டு போலான்னு இருக்கேன். அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஆ சரிப்பா, ரெண்டு நாள்ல கொடுத்துரு.
இந்த பாருங்க, மாச வாடகை இன்னும் 2 நாள் கழிச்சு கரெக்டா கொடுத்துருங்க. ஏன்னா இந்த மாச வாடகையில இந்த வீடே ஓட வேண்டியிருக்கு. இந்த வீட்டுல எல்லாரும் தின்னு தின்னு இப்படி தொப்பையை வளர்த்துட்டு ஆள் இருக்காங்களே தவிர ஒரு வேலை வெட்டி செய்யறதுக்கு ஒருத்தரும் இல்ல.
சரிங்கம்மா, கண்டிப்பா 2 நாள்ல கொடுத்துடுறேம்மா.
நீ போமா, நீ போமா, நீ போமா, போமா, நான் பேசிக்கிறேன், நீ போமா. தம்பி அவ அப்படித்தான், அவ அங்கே பாக்காதப்பா, நீ அங்க பாக்காத, பாக்காதப்பா, சரிப்பட்டு வர நான் பாக்காத.
இல்ல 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 இல்ல.
அவ அப்படித்தான் ஏதோ சொல்லுதா. அமையிற வேலை கிடைக்கிற வேலை சரியா அமையலாம், அமையிற வேலை சிறப்பா இரும்பா. இது அந்த காலம் மாதிரி கிடையாது. நாம வாழணும்னா பிறரை கெடுக்க அந்த நாள் சொல்லுவாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது. நாம வாழணும், நாலு பேர் கொண்டாதான் வாழணும். நீ அங்கே பாக்காத, நான் வரேன். சொல்லிட்டாளா?
ஆமா
அவ குடும்பத்தை கெடுக்கிறதே இந்த ஃப்ரெண்டு தானே சொல்லிட்டாளா?
ஆமா மாமா.
அம்மா அத்தானுக்கு பால் ரெடியா?
மாமா பால் மட்டும் என்ன மாமா, பாயாசமே ரெடியா வச்சிருக்கான்.
ஐயோ ஐயோ ஐயோ, பேசுறாள.